இந்த காலில் சிவந்தி புண்ணு மாதிரி வந்துச்சு. அது சிறுசாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு கேர்லெஸ்ஸாக விட்டேன். ஒரு 10-20 நாள் கழிச்சு காலெல்லாம் வீங்கி வலிக்க ஆரம்பிச்சது. கால் வீக்கம், நிற்கவே முடியல, அவ்வளோ வலி இருந்தது. அப்போது டாக்டர்கிட்ட போனால் கால் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு குறையறதுக்கு அவங்க இன்ஜெக்ஷன் போட்டாங்க. ஒரு வாரம் காலையில் சாயங்காலம் 2 நேரம் ஊசி போட்டாங்க. பிறகு அது இன்ஃபெக்ஷன் வலி கம்மியாச்சு. எதுக்கும் நீங்கள் சர்ச்சரை போய் பாருங்கன்னு சொல்லிட்டு சர்ச்சருக்கு எழுதி கொடுத்தாங்க. அங்கே போய் பார்த்தப்ப அவர் டக்குன்னு கட் பண்ணி காலில் இது ரொம்ப கருப்பாக இருக்கிற ஸ்கின்னெல்லாம் உள்ள ரொம்ப கெட்டு போயிருக்குன்னு சொல்லி அதை கட் பண்ணி எடுத்தாங்க. எடுக்கிறப்ப விரலில் கூட இன்ஃபெக்ஷன் ஆகி எலும்பு கட்டாயிருக்குது. அதனால இந்த நெக்ஸ்ட் டைம் போனப்ப இந்த விரலையும் எடுத்துடணும்னு சொன்னாங்க. இந்த விரலை எடுக்காம நீங்கள் லேட் பண்ணீங்கன்னா பக்கத்து விரலே பாதிச்சிருக்கு, அதுவும் கொஞ்சம் நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ண கால் எடுக்கிற அளவுக்கு வரும். அதனால நீங்கள் சீக்கிரம் எடுத்துக்கிட்டா நல்லதுன்னு சொன்னாங்க. எங்களுக்கு நாங்கள் இதுக்கு முன்னாடி இந்த காலில் 2 விரல்லையும் புண்ணு இருந்தது. அதுக்கு இங்கே சென்னையில் இரும்புலியூரில் போய் பார்த்தோம். அது நல்லா ரிக்கவர் ஆச்சு, நல்லா சரியாச்சு. டக்குன்னு அந்த ஞாபகம் வந்தோடனே சரின்னு சொல்லிட்டு அந்த இதை போட்டுட்டு அப்படியே அங்கே போனோம். அங்கே போயிட்டு போகிறப்ப அவங்ககிட்ட கால் பண்ணப்ப இதில் எதுவும் தேவையில்லை, நம்ம மருந்துலேயே சரியாக போகும்னு சொன்னாங்க. மருந்து சாப்பிட்டப்ப நீங்கள் நல்ல காய்கறி நல்ல சத்துக்கள்லாம் எடுத்துக்கோங்க, டெய்லி எல்லாம் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு புண்ணு ஆறணும்னா இந்த மாதிரி சாப்பிட்டு இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லா ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் லேட்டாகினாலும் நல்லா ஆறிச்சு. ஒரு 2-3 மாதத்துல நல்லா புண் கிளியராக ஆறிடுச்சு, நல்லா கிளியராக ஆறிடுச்சு. அந்த நாங்கள் எக்ஸ்ரே கூட எடுத்து பார்த்தோம். அந்த எலும்பு கட்டாக இருந்து கூட மறுபடியும் சரியாயிடுச்சு. அதனால நான் விரலை எடுக்கிறது, விரலை எடுக்காமல் நான் விரலை காப்பாற்றிக்கிட்டோம்.